சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தமிழ்நாடு இடைக்கால பட்ஜெட் அது எப்படி சார் இப்போ பார்த்தீங்களா?
ஆமாம், பார்த்தீங்க, இடைக்கால பட்ஜெட்னு போட்டாங்க. இடைக்கால பட்ஜெட்னா இப்போது பிப்ரவரி ஒன்றுலேருந்து மே மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். ஆனால் அவங்க போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திட்டங்களாக போட்டு போட்டிருக்காங்க. அதில் கல்வித்துறைக்கு வந்து ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வச்சுருக்காங்க. இந்த இவ்வளோ வருஷத்து இவ்வளோ மாதத்துக்குள்ளே ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கொடுக்க போகிறாங்களா அப்படின்போது ஒரு பெரிய டவுட் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஆசிரியர்கள்லாம் பணம் சம்பளம் கிடைக்காம போராடுறாங்க. அப்போ இவ்வளோ தூரம் பட்ஜெட் ஒன்று வந்து, அதுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டோட நோக்கமே கடைசி நேரத்தில் கஜானாவை காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருப்பதை ஒவ்வொரு துறைக்கும் அவங்க ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த பணம் வந்து நமக்கு ஒரு பெரிய உதாரணமாக தி திகழ்கிறது. அப்புறம் இந்த இந்த பட்ஜெட்டில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்ததை இப்போ தான் பட்ஜெட்டில் கொண்டு வந்து காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது இந்த பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களுடைய நிதியிலேருந்து கொடுத்தாங்க, மீடியாவெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ தான் அதை கொண்டு வந்து பட்ஜெட்டில் சேர்த்துருக்காங்க. அதை பட்ஜெட்டில் இப்போ தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து முன்னுக்கு பின்னான தவறான முன் உதாரணங்களை திமுக அரசு முன்னிலைப்படுத்தியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மக்கள் நல்வாழ்வுத்துறை கொடுத்துருக்காங்க. வீடு தேடி மருத்துவம், என்ன வீடு தேடி வீடு, ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் ஒரு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸு ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே அது நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லாருமே அதை மெயின்டைன் பண்ணி தான் வந்தாங்க. இவர் திடீர்னு கொண்டு வராரு வீடு தேடி. அது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இந்த திட்டங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டு இவங்க கொள்ளையடிக்கிறது தான் என்பது சர்வசாதாரணமாக அந்த பொருளாதார அமைப்பில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம் நம்ம பெருசாக நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஊரகத்துறை உள்ளாட்சித்துறைன்னு ஒன்று இருக்கும். அது யார் வாங்குறான் எவனுக்கு கொடுக்குறானே தெரியாது. அதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ஏன்னா யாருமே போய் கொஸ்டின் பண்ணுறதில்லை. நமக்கு தெரிந்தது எல்லாம் நம்ம என்ன போவோம், கல்வித்துறைன்ற பேரில் பண்ணுவோம். கல்வித்துறையில் இது வரைக்கும் யாருமே இதுவரையில் உலக ச அதாவது தமிழக சரித்திரத்தில் கல்வித்துறையினுடைய ஊழல்களை வெளியே கொண்டு வரதே இல்லை. அது சிம்பிளாக சொல்ல போனால் போன வருஷம் கூட மூவாயிரம் அந்த பள்ளிகள் மூடப்பட்டது. ஏன்னா மாணவர்களே வரல என்பதாக இருந்தது. அப்புறம் எண்பதாயிரம் பேர் ஆசிரியர்கள் இல்லை. அப்போ என்ன நீ கல்வித்துறைக்காக இவ்வளோ பணத்தை என்ன பண்ணுற, ஏன் கொடுக்குற? எண்பதாயிரம் பேருக்கு தர முடியல, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்தேன்னு பெரிய ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேருக்கு கொடுத்து பெருசாக சொன்னீங்க. அப்போ எண்பதாயிரம் ஆசிரியர்கள் இருந்தால் தானே அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த சமுதாயமும் நல்லா இருக்கும். கல்வி தானே, அதுக்கு தானே நாங்கள் யாருமே கேள்வி கேட்பதே இல்லை கல்வித்துறைக்குன்னு. ஆனால் அதில் தான் பெரிய ஊழல் மலிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அன்பில் மகேஷ் வந்த பின்னாடி நல்லா கொள்ளையடிப்பது எப்படி என்பதை நல்லா கற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது அடுத்த ஆட்சி வரும்போது தெரியும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அறநிலையத்துறையில் எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு கும்பாபிஷேகம் பண்ணாராம். எப்பா எந்த கோயிலுப்பா பண்ண நீ? எந்த கோயிலுக்கு பண்ணோம்? ஆயிரம் கோயில்கள், ஐநூறு கோயில்கள் அந்த மாதிரி முறைப்படி பண்ணதா? இதுலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் முறைப்படி பண்ணி அது பண்ணி இதெல்லாம் என்ன கேவலம் பண்ணீங்க. அதாவது யாருமே அதை கேட்க மாட்டாங்க. இந்துக்கள் என்பவன் ரொம்ப இதெல்லாம் இல்லை, ஏதோ சா போய் வருவான், சாமி கும்பிட்டு போயிடுவான், அடுத்த நிமிஷம் அவன் போக மாட்டான். அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்தி, அந்த வீக்னஸை பயன்படுத்தி அப்படியே எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு கணக்காட்டுறாங்க. அது அடுத்த ஆட்சி வரும்போது கண்டிப்பாக அறநிலையத்துறையே கண்டிப்பாக நிறைய நோண்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது என்பது இந்த பட்ஜெட் மூலமாக நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன, அதாவது அந்த மாணவர்களுக்கு சாப்பாடு தர ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தர கொடுக்குறாரு உணவு. ஒரு தாயால் அந்த குழந்தைக்கு உணவு வழங்க முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை. இதில் போகிறா நான் பதினோரு பர்சன்ட் பெரிய பண்ணோம், ஒன் ட்ரில்லியன் டாலர் பண்ண போகிறேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்வது எல்லாம் வந்து இதெல்லாம் நகைப்பு குடையமாக இருக்குது. இல்லையா, ஒரு ட்ரில்லியன் டாலர் நீங்கள் பண்ண போகிற ஆளுங்க அது காலையில் சாப்பாடு கொடுக்க, உன் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு இல்லாத ஒரு நிலைமையை வச்சிருக்கேன் என்பது எல்லாருடைய கணிப்பாக இருக்கிறது. அப்புறம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மின்னணு இப்போ நமக்கு அதிகமான ஏற்றுமதி செய்யறது என்ன, நிறைய அதிகமானது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பில்லியன் நினைக்கிறேன். அந்த மின்னணு துறையில் தான் நம்ம வந்து அதிகமாக ஏற்றுமதி செய்கிறோம் என்பது அதிகமாக சொல்லுவாங்க. இது என்னென்னா, இந்த ஐஃபோனு இந்த மாதிரி இந்த இருக்கிற மல்டிநேஷனல்ஸ் தான் இங்கே வந்து வேலை செய்கிறான், அந்த கொடுக்குறான். இப்போ மல்டிநேஷனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாநிலம் இதை விட டபுளாக உனக்கு ப்ராஃபிட் கொடுக்குறான் அப்படின்னா அப்படியே போயிடுவான். இதுக்கான நிறைய உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரபாபு நாயுடு மாதிரி ஒரு ஆளெல்லாம் என் அதாவது அவங்களுக்கு ரெண்டு பேரும் காம்படிஷன், தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் காம்படிஷன். இப்போ பாருங்க, நேற்று கூட பில்கேட்ஸ் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சுந்தர் பிச்சை நம்ம பையனை தூக்கி போயிட்டாங்க அங்கே ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு. ஸோ இதெல்லாம் இவங்க வந்து ஈஸி கேட்சாக கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியாதே இந்த அரசாக இருக்கிறது என்பது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. இந்த பட்ஜெட் என்பது பொதுமக்களுக்கான பட்ஜெட்டாக தெரியல. அவங்க ஏதோ ஒன்று கடைசி காலத்தில் போகும்போது ஒரு கொள்ளை அடிச்சுட்டு போகணும் அப்படின்ற முனைப்போடு தான் இந்த பட்ஜெட் போட்டதாக நான் நினைக்கிறேங்க.
சார், இது முக்கியமாக மக் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் தான் இந்த பட்ஜெட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதில் என்ன சார் வேறு நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் புதுமையாக இருக்குது?
இது வந்து கலைஞர் ஐயா அவர்கள் செய்கிற வேலை. அவருக்கு எப்பெல்லாம் வந்து அந்த ஆட்சியிலேருந்து வெளியில் போகிறாரோ கஜானாவை தொலைச்சிட்டு போயிடுவார். இது நிறைய ஜெயலலிதா லாஸ்ட் டைம் வரும்போது கூட கஜானாவை கலைச்சிட்டு போயிட்டாரு. அப்புறம் தான் எப்படியோ போய் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணாங்க. ஸோ இந்த கஜானாவை கலைப்பது என்பது ஒவ்வொரு ஆட்சி மாற்றங்களும் போது நடக்கும். இப்போ இவருக்கு தெரிஞ்சு போச்சு அந்த பழைய. இப்போ பாருங்கள், இப்போ கூட நீங்கள் பாருங்கள், அந்த புது ஆட்சி வரும்போது என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா பழனிசாமி அவர்களுக்கு போன உடனே பாருங்கள், இந்த பட்ஜெட்டில் கொடுத்த எல்லாமே பின் தேதியிட்டு பணத்தை வாங்கியிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி தான் பட்ஜெட் ஆயிருக்கு, ஆனால் பின் தேதியிட்டு எல்லாமே மா மாற்றுவாங்க. அதை கண்டிப்பாக பழனிசாமி அவர்கள் வரும்போது பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
இந்த வேளாண் பட்ஜெட்டும் பண்ணியிருக்காங்க சார் இன்றைக்கி, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது என்னமோ தெரியல, அது ஜோக்கு. அதாவது எப்பவுமே சீரியஸாக போகும்போது ஜோக் வர மாதிரி இந்த ஏன்னா வேளாண்மை பட்ஜெட் பண்ணார். அந்த வேளாண்மை பட்ஜெட்டில் ஒன்றுமே சொல்லலை. அந்த தென்னை மரங்களுக்குன்னு சொன்னார். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லிட்டான், ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன துறைக்கெல்லாம் கொள்ளையோ கொள்ளை அடிச்சிருக்காங்க. இது வந்து நிறைய பட்ஜெட்டில் வந்து இது கொள்ளையடிப்பதை குறிக்கோளாக பார்த்து தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மக்களுக்கும் எதுவும் போக முடியாது. உங்களுக்கே தெரியும். இப்போ இத்தனை இத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மே மாதத்துலேருந்து இதோ இப்போ போக போகுது ஆட்சி. இன்னும் பத்து நாளைக்கு தான் முதலமைச்சரோட கையெழுத்துக்கு மதிப்பு, அதுக்கப்புறம் க மதிப்பே கிடையாது. அதுவும் இந்த தேர்தல் நட நடத்தை விதிகள் வந்தாச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, காபந்து அரசாங்கம் தான். ஸோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் இவ்வளவும் கொடுக்குறீங்க. அதுக்கு என்னென்னா கடைசி காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே நைட் அண்ட் டேவாக ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒன்றும் நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணி ஒரு பணத்தை எடுப்பது பெரிய விஷயம் இல்லை என்பதை இந்த ஐயாயிரம் ரூபாயில நிரூபித்து இருக்கிறார்கள். எனவே இது ஒரு கொள்ளை பட்ஜெட்டு தான் வேளாண்மையிலும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இந்த பட்ஜெட்டில் முக்கியமாக வந்து அந்த நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னா எந்த துறைக்கு சார்?
பட்ஜெட்டில் முக்கியமாக ஃபஸ்ட்டில் வந்துருக்குது க அந்த கல்வித்துறைக்கு ஒது ஒதுக்கியிருக்காங்க. உயர்கல்வித்துறைக்கும் மற்ற கல்வித்துறைக்கும் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒதுக்கி இருந்தால் ஏன் எண்பதாயிரம் பேருடைய பணி இடங்கள் ஏன் காலியாக இருக்குது? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் போ போட்டீங்க. அதே மாதிரி எல்லா வருடம் வருடமும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா அவங்க தான். எது பள்ளி கல்வித்துறை தான் அதிகமான பட்ஜெட் உள்ளது. அதுக்கப்புறம் தான் வந்து நல்வாழ்வுத்துறை வருது. ஆனால் இவ்வளோ தூரம் இவ்வளோ ஃபண்டு வாங்கி எவங்கிட்ட கொடுத்தீங்க, யாரு கொண்டு போனால்? அதுதான் வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். புதிய அரசு கண்டிப்பாக இதை நோண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ இடைக்கால பட்ஜெட் அப்படின்னும் போது புது புது அறிவிப்புகள்லாம் வந்து அறிவிச்சிருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, இந்த அறிவிப்புகள்லாம் அவங்களால செயல்படுத்த முடியாது சார். இன்னும் பத்து நாளைக்கு தான் ஒரு முதலமைச்சர், அதுக்கப்புறம் ஒரு காபந்து அரசாங்கத்தை தான் சேர்ந்தவர். பத்து நாள்ன்றது இப்போ எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு டெல்லி தகவல், இருபத்தி மூணாம் தேதி வந்து பட்டியல் வெளியிடுறாங்க அந்த வாக்காளர் இது. அது முடிஞ்ச இருபத்தி நாலாம் தேதியே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் என்பது தான் இப்போ எல்லாரோட கணிப்பாக இருக்குது. ஸோ இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் முதலமைச்சரால் ஒன்றுமே செய்ய முடியாது, திமுக அரசாங்கம் எதையுமே செய்ய முடியாது. ஒரு காபந்து அரசாங்கம்னா வேடிக்கை பார்க்கலாம், மற்றபடி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மொத்தத்தில் இந்த பட்ஜெட் யாருக்கானது சார்?
இந்த பட்ஜெட்டு திமுக அரசாங்கத்துக்கும் சாரி திமுக எம்பி எம் எம்எல்ஏ அதுக்கப்புறம் அவங்க திமுக குடும்பம் அவங்களுக்கு தான் நல்ல பட்ஜெட்டாக இது அமைந்திருக்கிறது.
ஆனால் செல்வி பொறுத்தவரைக்கும் இது மாதிரி வந்து பட்ஜெட்டு வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்து கற்றுக்கணும் இந்த மாதிரி பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம், கொள்ளையடிப்பது இன்னும் தெரியாத ஒரு பிஜேபி காரனாக இருக்கிறான். பிஜேபி காரன் இன்னும் கொள்ளையடிப்பது எப்படின்னே தெரியல. எதை பார்த்தாலும் நாடுன்றான், அப்புறம் மிசைல் அடிக்கிறான், இப்படி தான் போகிறான். அதனால செல்வ பெருந்தகை சொன்னது கரெக்ட் தான். அவங்க எப்படி கொள்ளையடிப்பது என்பதை திமுகவில் வந்து பாரு, திமுக பட்ஜெட்டை பார்ப்பது என்பது தான் அதனுடைய பின் அர்த்தமாக இருக்கிறது.
சார், இப்போ அவர் சொல்லும்போது வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு பட்ஜெட்டுன்னும் போதும் இந்தியா லெவலில் பட்ஜெட்டுன்னும் போது வேறுபாடு இருக்கும்ல சார். ஆனால் அவர் அவர் இது மாதிரி சொல்கிறதுக்கான காரணம் எப்படி சார்?
இது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஃபாக்ஸ்கான் வந்து இல்லையா, நம்ம அது அதனுடைய தொழிற்சாலை வந்து இருபதாயிரம் கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. அது இவங்க ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் சொல்லிட்டான், எப்பா எனக்கும் இந்த முதலமைச்சருக்கும் இந்த டிஆர்பி ராஜா வந்து சொன்ன கதைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனாலும் இப்போ வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான் மாதிரி இதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொள்ளையடிப்பது அந்த நோக்கி தான் இவங்க பட்ஜெட் இருப்பது என்பது தான் என்னுடைய இது.
இப்போ இப்போ நீங்கள் கடைசி பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது சார். இன்னும் மூன்று நாள் வந்து நடக்கவும் போது அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, இன்னைக்கு இரவு நைட்டு ப
இப்போ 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 நிதி ஒதுக்குனதுலாம் உடனே வந்து எடுத்துருவாங்கன்னு நீங்கள் சொல்ல வர மாதிரி இருக்குது சார்.
இல்லை, இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கே பார்த்தீங்கன்னா உங்களால் ஏற்கனவே ஆல்ரெடி ரன்னிங்கில் தானே இருக்குது எல்லாமே, அதனால் அவங்க எடுக்கலாம். அதை எடுத்துட்டு இதெல்லாம் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி எல்லாம் கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுவாங்க. என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் ஓடி வாங்கலாம். இப்போ பட்ஜெட்டு வச்சு தான் வந்து ஓவர் டிராஃப்ட் வாங்குறாங்க, அப்புறம் கடன் வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே ப்ரீ பிளானாக பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கும் எனக்கும் நாளைக்கு என்ன சாப்பாடு தான்
சார் இருந்தாலும் ஆளுநர் வந்து சைன் பண்ணணும்ல சார்.
இல்லை, இதுக்கு ஆளுநர் சைன் தேவையில்லை. இது வந்து இந்த நிர்வாகத்தில் அவர் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வேறு தான் அதில் பண்ண முடியும். அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். அதே மாதிரி இது எல்லாமே முழுக்க முழுக்க முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதுக்கும் கவர்னருக்கும் சம்மந்தம் இல்லை.
நன்றிங்க சார்.
நன்றி.